மரணம் நடந்த நேரத்திலே குளத்திலே அந்த இளைஞனோடு கடமையில் இருக்க வேண்டிய போலீஸ் உத்தியோகத்தர் ஒருவரும் சட்டத்துக்கு முரணாக நின்றிருந்தார்.
மர்மமான முறையில் உயிரிழந்த நிலையில் கொடிகாமம் வரணி சிட்டிவேரம் அம்மன் ஆலய குளத்திலிருந்து மீட்கப்பட்ட இளைஞனின் வழக்கு தொடர்பாக விசாரணைகளுக்கு நீதிமன்றம் மீண்டும் உத்தரவு பிறப்பித்துள்ளதாக சட்டத்தரணி கனகரத்தினம் சுகாஸ் தெரிவித்துள்ளார். கடந்த சில மாதங்களுக்கு முன்பு யாழ் தென்மராட்சி வரணி சிட்டிவேரம் பகுதியில் உள்ள குளம் ஒன்றில் நீராடிய இளைஞர் ஒருவர் நீரில் மூழ்கி உயிரிழந்த நிலையில் தவசிக்குளம் கொடிகாமம் பகுதியைச் சேர்ந்த சிவராசு சிலுசன் என்ற 23 வயதுடைய இளைஞனை இவ்வாறு உயிரிழந்துள்ளார். சுமார் 8 பேர் அடங்கிய நண்பர்கள் குழு ஒன்று சிட்டிவேரம் பகுதியில் உள்ள குளம் ஒன்றில் நீராடச் சென்று குறித்த இளைஞர் தாமரை கொடியில் சிக்குண்ட நிலையில் உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டிருப்பினும் மரணத்தில் மர்மம் மற்றும் உறவினர்களின் சந்தேகம் இருந்து வந்தது. இந்த நிலையில் இறப்பு செய்தி அறிந்த அவருடைய காதலி வீட்டில் தவறான முடிவெடுத்து உயிர் மாய்த்திருந்தார். நீதிமன்றில் குறித்த வழக்கில் நேற்றைய தினம் ஆஜரான பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கையிலேயே அவர் இதனை தெரிவித்தார். அங்கு அவர் மேலும் தெரிவிக்கையில்,
அண்மையில் கொடிகாமம் பிரதேசத்திலே குளத்திலிருந்து மர்மமான முறையில் சடலமாக மீட்கப்பட்ட இளைஞருடைய மரணத்திலே சந்தேகம் இருப்பதாக பாதிக்கப்பட்ட குடும்பத்தவர்கள் என்னுடைய கவனத்துக்கு கொண்டு வந்ததை அடுத்து நீதிமன்றத்திலே வழக்கு தாக்கல் செய்திருந்தோம். ஏனென்றால் அந்த மரணம் நடந்த நேரத்திலே குளத்திலே அந்த இளைஞனோடு கடமையில் இருக்க வேண்டிய போலீஸ் உத்தியோகத்தர் ஒருவரும் சட்டத்துக்கு முரணாக நின்றிருந்தார். ஆகவே குடும்பத்தவர்களுக்கு பலத்த சந்தேகம் அந்த மரணத்திலே எழுந்திருந்தது. அந்த விடயத்தை நாங்கள் நீதிமன்றத்தினுடைய கவனத்துக்கு கொண்டு வந்திருந்தோம். இன்று மீளவும் அந்த வழக்கினுடைய விசாரணைக்கு நீதிமன்றம் உத்தரவிட்டிருக்கிறது. குற்றப்புலனாய்வு பிரிவுக்கு இந்த வழக்கு மாற்றப்பட்டிருக்கிறது. பாதிக்கப்பட்ட குடும்பம் ஒரு ஏழை குடும்பம். தங்களுடைய வருமானம் ஈட்டுகின்ற மகனை, இளைஞனை அவர்கள் இழந்திருக்கிறார்கள். போலீசாருடைய அராஜகமும் துஷ்பிரயோகமும் இந்த வழக்கிலே காணப்படுவதாக நாங்கள் சந்தேகிக்கின்றோம். நீதிக்காக நாங்கள் தொடர்ந்தும் போராடி கொண்டிருப்போம்.